வெற்றிகரமாக அந்த சம்பவங்கள் அதன் பிற்பாடு நடந்த சமர்களால் தலைவர் வெளியேற்றப்பட்டார். இங்கு பல குறிப்பிடுகின்றார்கள், 17ஆம் தேதி தலைவர் வீரச்சாவு, 18ஆம் தேதி வீரச்சாவு, 19ஆம் தேதி வீரச்சாவு என்று பல குறிப்பிடுகிறார்கள். இதில் நின்றவர்கள் உண்மையான களத்தில் நின்று களமாடி கள சூழல் தெரிந்தவர்களாக இருந்திருந்தால் நிச்சயமாக தலைவர் வெளியேற்றப்பட்ட விஷயம் தெரிந்திருக்கும். ஏனென்றால் பல குழுக்கள் இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்தார்கள், பல குழுக்கள் இராணுவ கட்டுப்பாட்டில் அனுப்பப்பட்டிருந்தார்கள். அதில் எனக்கு கடைசியாக பயிற்சி எடுத்த புலனாய்வுத்துறை போராளிகள் பல பேர் உள்ளுக்கு போக போவதாக எனக்கு குமணன் இந்த தகவலை பரிமாறியிருந்தார். அப்படி தலைவரை வெளியேற்றுவதற்காக ஒட்டுமொத்த பொறுப்பையும் புலனாய்வுத்துறை பொட்டம்மானை எடுத்து தலைமையேற்று இன்றைக்கு தலைவரை பாதுகாப்பாக வெளியேற்றி இன்றும் தலைவருடன் இருந்து விடுதலை போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்துவதற்கான வேலை திட்டத்தை முன்னேற்ற நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த விடயத்தை உங்களுக்கு நான் ஆணித்தரமாக சொல்கின்றேன். தலைவர் பாதுகாப்பான முறையில் இருக்கின்றார். இந்த போராட்டத்தை தலைவர் ஆரம்ப காலத்தில் எப்படியான ஒரு சூழ்நிலை இந்த போராட்டத்தை முன்னின்று வழி நடத்தினாரோ அதே போல இறுதி தமிழீழம் கிடைக்கும் வரையும் நிச்சயமாக இந்த போராட்டத்தை வழி நடத்துவார். அதன் பாதுகாப்பாக புலனாய்வுத்துறை தந்தையாக கருதப்படுகின்ற பொட்டம்மான் அவர்கள் இன்றும் தலைவருக்கு அருகாமையில் இருந்து இன்று நடக்கிற பல குழப்பகரமான சூழ்நிலையின் பின்னால் பொட்டம்மானின் புலனாய்வு தந்திரமே மேலோங்கி நிற்கின்றது. அதை விளங்கியவர்கள், போராட்டத்தில் வழி நடத்தியவர்கள் என்ற வகையில் பலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பிருக்கு. தெரியாதவர்கள் இன்றும் குழப்பகரமான சூழ்நிலைத்தான் இருக்கின்றார்கள். மக்களாகிய நீங்கள் விழிப்பாக இருங்கள். இந்த தலைவருக்கு நடத்தப்படுகின்ற வீரவணக்க நிகழ்வு எதிரியால் திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற ஒரு வீரவணக்கம். இந்த வீரவணக்கத்தை மக்களாகிய நீங்கள் புறக்கணிக்க வேண்டும். உங்களை நம்பி இந்த மண்ணுக்காக பல போராளிகள் வீரச்சாவடைந்திருக்கின்றார்கள், பல மக்கள் இந்த போராட்டத்தின்பால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களின் கனவு நினைவாக நீங்கள் எல்லோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த வீரவணக்க நிகழ்வை புறக்கணிக்க வேண்டும். நிச்சயமாக உங்கள் முன் தலைவர் தோன்றுவார். எதிர்பார்த்து காத்திருங்கள். இன்னொரு விடயத்தை உங்களுக்கு நான் அணித்தரமாக குறிப்பிட வேண்டும். தலைவரை வெளியேற்றுவதற்காக ராதா படையணியிலிருந்து பக்கவாட்டு சூட்டுகளை வழங்கி அந்த அணியில் செயல்பட்டவர்கள், தலைவரை வெளியேற்றும் போது அந்த கட்டளையை கேட்டவர்கள், தலைவருக்கு சீருடை கொண்டு கொடுத்தவர்கள் என்று இன்றும் பலர் இருக்கின்றார்கள். அவர்கள் முன்வந்து காய்த்திருந்தால் இந்த விடயம் வந்து என்றோ தலைவரின் இருப்பு சம்பந்தமான விடயம் வெளியில் வந்திருக்கும். அவர்கள் மௌனமாக இருக்கிறதால இன்றைக்கு பிழையானவர்கள் இந்த நிகழ்ச்சியை கொண்டு இயக்குகின்றார்கள். அவர்கள் இருப்பதற்கு ஒரு காரணம், இன்றைக்கு இருக்கிற வலைத்தளங்களில் ஒருவர் ஒரு இயக்கம் சம்பந்தமான கருத்து சொன்னால் அவருடைய குடும்பங்கள் பிணையப்பட்டு பிழையான கருத்துக்கள் பகிரப்படுற ஒரு காரணத்தினாலே அவர்கள் முன்வர பயப்படுகிறார்கள். ஆனால் உண்மையாக அவர்கள் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை நம்பி போராடி இருந்தால் இந்த கருத்தை உங்கள் முன் நிச்சயமாக வைத்திருப்பார்கள். நான் எனக்கு தரப்பட்ட கட்டளை பட்டமான எனக்கு தரப்பட்ட கட்டளை அமைவாக தங்கை துவாரகாவின் ஊடாக புலனாய்வுத்துறை பொறுப்பாளர் அந்த பிரிப்பண்ணை ஊடாக பல சந்திப்புகள் ஒழுங்குபடுத்தப்பட்டது. யாருமே இதை ஏற்றுக்கொள்ள முன்வரவில்லை. பிரதீபனை கடைசியாக ஒரு சந்தர்ப்பம் கொடுத்திருந்தார். முண்டியில் நடந்த நிகழ்வில் தங்கை துவாரகா என்னிடம் ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தார், போராளிகள் ஒழுங்கும்படி பிரதீபனை நேரடியாக அழைப்பதாக. அந்த பொறுப்பு நான் எடுக்கவில்லை. லாச்சப்பள்ளியில் இருக்கிற பாசி என்ற ஒரு போராளியிடம் கொடுக்கப்பட்டிருந்தது. அவர் அதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தவர். எல்லாரும் வருவதாக கூறி கடைசி சந்தர்ப்பத்தில் அதை மறுத்து விட்டார்கள். அதே போல இன்று பொறுப்பாளராக இருக்கிற பெண் போராளிகள் ஒரு சிலரிடம் அங்கு தளபதியாக இருந்தவர்கள் அவர்களை நேரடியாக சென்று பார்ப்பதற்கு நான் நேரடியாக சென்று அவர்களை அழைத்திருந்தேன். அவர்கள் பிழையான நினைச்சிருவேன் என்று செயல்படுவதால் இதை மறுத்துவிட்டார்கள். நான் பெயர் குறிப்பிட முடியும், ஆனால் நான் அந்த பிழையான வேலையை செய்ய விரும்பவில்லை. அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அந்த கருத்தை கூறுகின்றேன். நிச்சயமாக உங்கள் முன் தலைவர் தோன்றுவார், எதிர்பார்த்து காத்திருங்கள். கட்டளை பிறப்பிப்பதை செயல்படுத்துவதுதான் ஒரு போராளியுடைய கடமை. ஒரு போராளி என்றைக்குமே தலைமைக்கு கட்டளை முடியாது. அதை நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம்.